Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான், SRH தான். ரைட், கொஞ்சம் ஐபிஎல் பேசலாமா? Yes, mega auction rules and regulation சொல்லிட்டாங்க, உங்களுக்கு தெரியும். இந்த மாதம் கடைசிக்குள்ளே ரிட்டன்ஷன் கொடுத்தாகணும். ஆறு பேர் மேக்ஸிமம். நீங்கள் அஞ்சு கேப்டு பிளேயர், ஒன்று அன்கேப்ட் பிளேயர். அன்கேப்டு பிளேயர்னால் இன்டர்நேஷ்னல் விளையாடாதவங்க. இந்த ஆறு பேர் தான் மொத்தம். நீங்கள் அது மூணு பேர் ரிட்டர்ன் பண்ணி மூணு ஆர்டிஎம் கூட வச்சுக்கலாம், 4+2வாக வச்சுக்கலாம், 5+1ஆக வச்சுக்கலாம், இல்லை யாருமே வேண்டாம் முதலேருந்து வரேன் அப்படின்னு கூட நம்ம சொல்லிக்கலாம். அவங்கவுங்க டீமை பொறுத்தது. ஒவ்வொரு டீமை பேசிகிட்டு இருக்கோம். ஆல்ரெடி சிஎஸ்கே, ஆர்சிபி அண்ட் மும்பை இந்தியன்ஸ் பேசியாச்சு. அடுத்த ஃபேன்சி டீம்னா SRH தான், சன்ரைசர்ஸ் ஹைதராபாத். அதை பற்றி என்னோட ஒப்பீனியன், எந்த அஞ்சு பேர் ரிட்டர்ன் பண்ணுவாங்க, பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு காரணத்தோட சொல்கிறேன். சும்மா குற்றம் போக்கலன்னு நான் சொல்லலை. உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கா? கண்டிப்பாக இருக்கும். உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்கள். இவருக்கு பதில் அவர் பெட்டர் சார், அவருக்கு பதில் இவருக்கு பெட்டர் சார்னு. டைம் ஓடி இன்னும் 10 நாள் தான் இருக்குது பிகேஎல் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு. அதை பற்றி நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்கோம் நாங்கள். உங்கள் அதுக்கு ரொம்ப நன்றி. கிரிக்கெட்டுக்கும் ஆதரவு கொடுங்க. பார்ப்போம் போக போக என்ன ஆகுதுன்னு. ரைட், பார்ப்போம். SRH, சி கேன் வில்லியம்சன், டேவிட் வார்னர்லாம் இருந்தப்போ ரொம்ப பிரமாதமான டீம் அது. ஜானி பேஸ்டோலாம் இருந்தார். Attack Jonny Bairstow and David Warner விளையாடும் போது batting starting left and right combination. அதுக்கப்புறமே அந்த அளவுக்கு ஒரு ஐயோ இந்த டீமா அப்படின்னு யாரும் பயந்த மாதிரி தெரில எதிர் டீம்லாம். SRH தானே அப்படின்னு. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. போன சீசன் ஃபைனல் விளையாண்டாங்க. அதுக்காக மட்டும் சொல்லலை, எக்ஸ்ப்ளோசிவ் ஸ்டார்ட். அந்த ரெண்டு பேர் இருக்கு. 6 ஓவர்லாம் 120 ரன் அடிச்சாங்க அபிஷேக் சர்மா அண்ட் டிராவிஸ் ஹெட்டு. ஆமாம், ஹைதராபாத் பிச்சு தான் இருந்தாலும் அடிக்கணும்ல, பவுண்டரி லைனை கிளியர் பண்ணணும்ல. ஃபுல்லாக பேட்டிங் பேரடைஸ். அவங்க அடிச்சது எல்லாமே ஹைதராபாத் பிச்சில் தான். பாக்கி எல்லா இடத்துலையுமே கொஞ்சம் கஷ்டம் தான் ஸ்கோர் பண்ணுறது. ஏன்னா பிச் வாஸ் வெரி ஹெல்ப்ஃபுல். அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஃபைனல் விளையாண்டாங்கல்ல, ஃபைனலில் கேகேஆர்ட்ட தான் தோத்தாங்க. அதுவும் சேப்பாக்கில் தான் நடந்தது போன சீசன் ஃபைனல். ரைட், அதை மைண்டில் அப்படியே ஓடிட்டே இருக்கும் எல்லாருக்கும். அது ஒரு பவர் ஓரமாக வச்சுருவோம். இப்போ யார் யார் எடுக்க போகிறாங்க, அதுக்கு முன்னாடி இவங்ககிட்ட 7 ஓவர்சீஸ் பிளேயர் யார் இருந்தாங்க போன சீசன் பார்த்துருவோம். Travis Head of course Australian, Heinrich Klaasen South African, Aiden Markram அவரு சவுத் ஆஃப்ரிக்கன், அப்புறம் வனிந்து ஹசரங்கா ஸ்ரீலங்கன், அப்புறம் மார்க்கோ ஜான்சன் 7 அடி இருப்பார் அவர் South African, Glenn Phillips and Fazalhaq Farooqi Afghanistan and Viyaskanth ஒரு ஸ்ரீலங்கன். இந்த 7 பேர் தான். இதுலேருந்து தான் யாராவது அவங்க ரிட்டர்ன் பண்ணணும் ஓவர்சீஸ் ஸ்லாட்னா. இல்லை எல்லாமே நான் இந்தியனாக வச்சுக்கிறேன்னா கூட அவங்க வச்சுக்கலாம். பட் என்னோட ஒப்பீனியன் படி இந்த 5 பேரை தான் நான் ரிட்டர்ன் பண்ணுவேன். பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அவங்களுக்கு, நானாக இருந்தால். ரைட், அவங்க 3+2 டேனியல் விட்டோரி வேறு இருக்கார். அவங்க அவர் is a very good coach also. 3 ஓவர்சீஸும் 2 Indian player சொல்ல போகிறேன். உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். ரைட், ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் யாருப்பா? அபிஷேக் சர்மா. எஸ், 16 பாலில் 50 அடிச்சார் அவர் போன சீசன் மும்பை இந்தியன்ஸுக்கு எதிராக. குவிக்கஸ்ட் 50 அவர் அடிச்சது. மோஸ்ட் சிக்ஸஸ் போன சீசன் அடிச்சதே இவர் தான், 42 sixes. And only batsman in the world top 10ல், not only IPL, எல்லா T20 எல்லா உலகத்தில் எல்லா லீகும் சேர்த்து எடுத்திங்கன்னா டாப் 10 பேரில் is only batsman strike rate 200க்கு மேலே. ஆமாம், இவர் மட்டும்தான். இவருக்கு அப்புறம் தான் மற்ற பெரிய பெரிய ஹிட்டர்ஸ்லாம் வராங்க. உலகம் ஃபுல்லாகவே நான் சொல்கிறேன், not only IPL. அந்த அளவுக்கு ஒரு ரெப்புடேஷன் ரெடி பண்ணி வச்சிருக்காரு. இப்போ கூட பங்களாதேஷ்க்கு விளையாடிட்டு இருக்காரு. Is a very good bowler also. தேவைப்பட bowling போடுவார் அவர் அபிஷேக் சர்மா.
Lefty, right. அவர் கண்டிப்பாக ரிட்டர்ன் பண்ணுவாங்க. ரெண்டாவது டிராவிஸ் ஹெட்டு கூட ஒரு ஓப்பனர் வேணும்ல, எக்ஸ்ப்ளோசிவ் ஸ்டார்ட். இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து தான் டமால் டிபில் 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 அடி தான். இன்னும் வான வேடிக்கை தான். கிரவுண்டு எல்லாமே எல்லாருமே ஒரே ஜாலி. டிராவிஸ் ஹெட்டு ஃபாஸ்டஸ்ட் 100 போன சீசனில் அவர் தான் அடிச்சது. 567 ரன் அடிச்சாருங்க போன சீசன். ஸ்ட்ரைக் ரேட்டை 191.55. 567 ரன், ஸ்ட்ரைக் ரேட் 100, அதெல்லாம் வேஸ்ட்டு. இந்த 191 ஸ்ட்ரைக் ரேட்டில் தான் அடித்ததுனால தான் அவங்களுக்கு அவ்வளோ குஷன் கிடச்சது போலர்ஸ்க்கு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறதுக்கு. Because bowlers win tournament. அப்புறம் போன season only batsman to score 1000 ரன்ஸுக்கு மேலே அடிச்சது டி20யில். Not only IPL, எல்லா உலகத்தில் இருக்கிற எல்லா T20 franchise league இன்டர்நேஷ்னலாக சேர்த்து பார்த்தா இவர் மட்டும் தான் 1000 ரன்னுக்கு மேலே அடிச்சிருக்காரு. Strike rate of 175, average of 40 plus. ஆமாம், அந்த அளவுக்கு ரெப்புடேஷன் ரெடி பண்ணிட்டார் அவர் globally. And world cup 50 over world கப்லேயே ஒரு கடகடன்னு அடிக்க ஆரம்பிச்சார். டெஸ்ட் சாம்பியன்ஷிப் நம்ம தோத்தோம் போன வருஷம் ஃபைனல், இவர் தான் 159 அடிச்சார். அந்த ப்ரிவியூல கூட நான் சொன்னேன், அஸ்வின் எடுங்க, இல்லைன்னா டிராவிஸ் ஹெட் அடிச்சுட்டு போயிடுவாருன்னு. அதே மாதிரி டிராவிஸ் 150 160 அடிச்சுட்டு போயிட்டார். அஸ்வின் விளாடல அந்த மேட்ச். அதில் பழசு அப்பப்போ ஞாபகம் வச்சுக்கணும், ரைட். அப்புறம் யாருப்பா? Heinrich Klaasen. S, Heinrich Klaasen இருக்கால, இவங்க விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன். அவரும் சவுத் ஆஃப்ரிக்கன் தான். அவரும் வெரி எக்ஸ்ப்ளோசிவ். அபிஷேக் சர்மா டிராவிஸ் ஹெட் விட்டு போனதை இவர் கண்டினியூ பண்ணுவார். இது பாரு நான் காட்டுறேன் பாரு அப்படின்ட்டு. Is one player. நீங்கள் எந்த நம்பரில் வேணால் அனுப்பலாம். நம்பர் 3, 4, 5, 6 எங்கே வேணால் நீங்கள் அனுப்புங்க. ஒரே அடி அடி தான், தூள் கலப்புறேன் அடிங்க. விக்கெட் கீப்பிங் ஸ்கில்லும் fantastic wicket keeper like Quinton de Kock. அதுக்கப்புறம் சவுத் ஆஃப்ரிக்கா நிறைய கீப்பிங் பண்ணியிருக்காரு Heinrich Klaasen, super player. And அவர் தான் கண்டிப்பாக அவரை ரீட்டைன் பண்ணுவாங்க. 10 ஓவருக்கு ஓப்பனர் நின்னா இவர் தான் வருவார் நம்பர் 3, ரைட். அப்புறம் யாருப்பா? நம்ம நடராஜன். S, T Natarajan, yorker specialist, left arm fast bowler, quick fast bowler, right. அவர் வந்து patcummins கேப்டன் ஆனதுக்கப்புறம் அவர் is a different bowler. ஆமாம், எப்போதுமே போலர்ஸ்க்கு போலர் கேப்டன் இருந்தால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ கபில் தேவ் இருக்கும்போது உங்களுக்கு மனோஜ் பிரபாகர், அதெல்லாம் அந்த காலம் சொல்கிறேன் நான் பொதுவாக. இப்போ patcummins வந்ததுக்கப்புறம் ஆஸ்திரேலியன் டீமே பாருங்கள், bowling attack Hazlewood ஆகட்டும், Mitchell Starc and even part time போலராக இருக்கிற மிச்சல் மார்ஷ், மார்க்கஸ் ஸ்டோனிஸ்லாம் கூட பிரமாதம் போகிறாங்க. Because patcummins அந்த ட்ரிக்லாம் சொல்லி தருவார். இது பக்கா போலர் இல்லையா? ஆஷஸ் கேப்டன் வேறு, ஒன் டே இன்டர்நேஷனல் கேப்டன் வேறு. He knows everything. Big Bash விளையாடுறாரு அவரும், சில ஃப்ரான்ச்சைசி விளையாடுறாரு. ஃபென்டாஸ்டிக். செகண்ட் ஹையஸ்ட் patcummins சொல்கிறேன், ஐபிஎல் போன வருஷம் பிட்டு போனது. ஸோ அவர் தான் அப்வியஸ்லி அஞ்சாவது ரிட்டர்ன். அதான் அதை சேர்த்து சொல்கிறேன் நான். நடராஜனுக்கு வந்து யார்க்கரு ஒவ்வொரு பாலும் அவர் வந்து தட்டி கொடுத்து சொல்லிட்டே போவார். மிடானில் இருப்பார் அவர். patcummins Natarajan எப்படி போடு, அப்படி போடு, எப்படி போடு, ஃபீல்டு எப்படி செட் பண்ணிக்கோ, ஃபைன் லெக் உள்ளவா, டீப் ஸ்கொயர் லெக் நீ பின்னாடி போ, தேர்ட் மேன் உள்ளவா, டீப் லாங் ஆன் நீ போ, அந்த மாதிரி அவருக்கு ஃபீல்ட் செட் பண்ணுறதாகட்டும் ஆஸ் அ போலரை திங்கிங் பண்ணுவார். Bowlers captain is always good for bowlers. Batsman நம்ம வந்து பேட்ஸ்மேனாக தான் திங்க் பண்ணுவாங்க அவங்க. ஆச்சா, அதான் patcummins ஆஸ்திரேலியன் ஆஷஸ் நம்ம சொன்ன மாதிரி தான் செகண்ட் ஹையஸ்ட் பையர். போன சீசன் 20 கோடி என்னமோ. ஃபர்ஸ்ட் மிச்சல் ஸ்டார்க்கு.
SRHோட டைமென்ஷனே மாற்றிட்டார் அவர். ஆமாம், ஏன்னா டேவிட் வார்னர் பேர்ஸ்டோட ஜாஸ்தி பிரமாதமாக ஆயிடுச்சு இந்த டீம், ஹிட்டிங் எபிலிட்டியில் சொல்கிறேன். And Natarajan is a different bowler. இவர் அவர் ட்ரைன் பண்ணதுனால அப்கோர்ஸ் புவனேஸ்வர் குமார்லாம் இருக்காரு. பட் என்ன கேட்டிங்கன்னா இந்த அஞ்சு பேர் தான் ரீட்டைன் பண்ண வாய்ப்பு இருக்குது. Natarajan, Klaasen, Abhishek Sharma, Travis Head and Pat Cummins. Uncapped பிளேயரில் வேணால் சன்வீர் சிங் அண்ட் அப்துல் சமாத் ரெண்டு பேருக்கு யாராவது ஒருத்தர் விளையாட வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். போக போக பார்ப்போம். இதுதான் என்னோட டீம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது இல்லாமல் வேறு யார்? இதெல்லாம் இல்லை சார், இப்போ பாருங்கன்னு சொல்கிறதுன்னு சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்க, வியூ தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.